வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் எண் முப்பத்தி ஆறு. மாற்றரசினம் இறை வணங்கும் சாலையும், வேற்றரசினம் திறை விசிக்கும் சாலையும், ஏற்றரசினம் இனிது இருக்கும் சாலையும், போற்றரசினத்துமான் பொருத்தும் சாலையும்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலம் முப்பத்தி ஆறாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் திரை அளக்கும் சாலை. வெவ்வேறு மன்னர்கள் தங்களுடைய திரையை கட்டுவதற்காக, மன்னனுக்கு கொடுக்க வேண்டிய வரியை கொடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய சாலை, யார் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று வகுக்கிறார். மாற்று அரசு இனம் இறை வணங்கும் சாலை, வேற்றரசு இனம் திரை வசிக்கும் சாலை, ஏற்ற அரசு இனம் இனிது இருக்கும் சாலை, போற்று அரசு இனத்து மான் பொருந்தும் சாலை. அதாவது மாற்று அரசு, முன்பு தன்னை எதிர்த்தவர்கள் இப்பொழுது இவனை எதிர்த்தால் நாம் அழிந்து விடுவோம் என்று திரை கொண்டு வருகிறார்கள். அத்தகைய மன்னர்கள், முன்பு பகைவர்களாக இருந்தவர்கள் இப்பொழுது திரை செலுத்த வரக்கூடிய வரக்கூடியவர்கள் தங்கியிருக்கக்கூடிய சாலை. வேற்று அரசு, அதாவது வேற்று அரசர்கள், ஏற்கனவே திரையை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மற்ற அரசர்களும் வந்து தன்னுடைய திரையை மன்னனுக்கு கட்ட வேண்டிய கப்பத்தை திரையை கட்டுவதற்காக வந்து கூடியிருக்கக்கூடிய சாலை. மூன்றாவது, நட்பு பாராட்டக்கூடிய மன்னர்கள் வந்து மன்னனை சந்திப்பதற்கு காத்திருக்கக்கூடிய அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சாலை. நான்காவது சாலை போற்று அரசு இனத்து, அதாவது அரசனை போற்றி பாடி துதிக்கக்கூடிய மாற்று அரசர்கள் பரிசில் பெறுவதற்காக போற்றி அவரிடமிருந்து பல பொன்னையும் பொருளையும் பெற்றுச் செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய பரிசில் பெறுவோர் அமர்ந்திருக்கக்கூடிய சாலை. இவ்வாறு வேற்று அரசர்கள், மாற்று அரசர்கள், ஏற்கனவே சண்டையிட்டவர்கள், எதிரிகளாக இருந்தவர்கள் கப்பம் கட்ட வருகிறார்கள். மாற்று அரசர்கள், ஏற்கனவே கப்பம் கட்டி கொண்டவர் கொண்டிருக்கக்கூடியவர்களும் இப்பொழுது கப்பம் கட்ட திரை கட்ட வருகிறார்கள். நண்பர்களும் இப்பொழுது அங்கே வருகிறார்கள். இவ்வாறு எல்லா அரசர்களும் கூடியிருக்கக்கூடிய இடமாக மாறும்.